This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் சமூக பாதுகாப்புத்துறைக்கு ஒரே ஆண்டில் பல பில்லியன் யூரோக்கள் இழப்பு, கடுமையாக்கப்படும் சோதனைகள் மற்றும் வரி கட்டுப்பாடுகள். பிரான்ஸ் தனது கடல் எல்லை பாதுகாப்பை நவீனப்படுத்தும் நோக்கில் கடற்படைக்காக ஆளில்லா ஹெலிகாப்டர்களை வாங்க உள்ள பிரெஞ்சு ஆயுதப்படைகள் அமைச்சகம். பாரிஸில் களியாட்டத்தின் போது ஏற்பட்ட துயர சம்பவம், 20 பேர் காயம். ரூ அமெலோட் பகுதியில் பரபரப்பு. பாரிஸ் காவல் நிலையத்தில் 35 வயதான நபர் மரணம். விசாரணையின் முக்கிய திருப்பமாக வெளியாகிய கண்காணிப்பு கேமரா காட்சிகள். கிரீன்லாந்து திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல். கிரீன்லாந்தில் குவியும் பிரான்ஸ், ஜெர்மனி, நார்வே படைகள். 2026ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் திட்டங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிரான்ஸ் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர் ஒப்பந்தம் ரத்து செய்துவிட்டு வேலை தேடாதவர்களுக்கு தண்டனை. 400 மில்லியன் யூரோவை மிச்சப்படுத்த அரசு திட்டம். வெடிகுண்டுகளை செயலிழக்கச் செய்யும் பயிற்சியின் போது ஏற்பட்ட விபரீதத்தால் நச்சுப்புகை தாக்கியதில் 5 பேர் மருத்துவமனையில் அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். இணையத்தில் காட்டை விட்டால் எனப்படும் மருத்துவ அட்டை புதுப்பிப்பு என்ற பெயரில் ஒரு புதிய மோசடி பரவி வருகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து பலருக்கும் வரும் ஒரு மின்னஞ்சலில் உங்களின் புதிய 2026ஆம் ஆண்டிற்கான மருத்துவ அட்டை தயாராக உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கு மருத்துவ காப்பீட்டுத் துறையின் அதிகாரப்பூர்வ அமேலி இணையதளம் போலவே அரசு சின்னம், நிறம் மற்றும் வடிவமைப்போடு இந்த மின்னஞ்சல் மிக துல்லியமாக இருப்பதால் மக்கள் எளிதில் ஏமாந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த மின்னஞ்சல் contact@ameli.com என்ற முகவரியிலிருந்து வருகிறது. உண்மையான அரசு இணையதள முகவரி ameli.fr என்பதாகும். இந்த சிறு மாற்றத்தை கவனிக்க தவறினால் புதிய அட்டை அனுப்புவதாக கூறி உங்கள் வங்கிக் கணக்கு விவரங்களை திருடிவிடுவார்கள். உண்மையில் பிரான்ஸ் மருத்துவ அட்டைக்கு காலாவதி திகதியே கிடையாது என்பதை பொதுமக்கள் நினைவில் கொண்டு இதுபோன்ற போலி மின்னஞ்சல்களை புறக்கணிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பிரான்ஸ் நாட்டின் ஒரு முக்கிய பொருளாதார அறிக்கை வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் பிரான்சின் சமூக பாதுகாப்பு துறைக்கு ஏறத்தாழ 14 பில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சமூக பாதுகாப்பு நிதியத்தின் உயர் கவுன்சில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த இழப்பானது இரண்டு முக்கிய வழிகளில் நடைபெற்றுள்ளது. முதலாவதாக, மறைமுக வேலை மோசடிகள் மூலம் சுமார் 7.3 பில்லியன் யூரோக்கள் இழப்புகள் ஏற்பட்டுள்ளது. பல நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களை கணக்கில் காட்டாமலும் உண்மையான சம்பளத்தை மறைத்து குறைத்து காட்டியும் மோசடி செய்துள்ளன. இதனால் ஓய்வூதியம், மருத்துவ காப்பீடு மற்றும் குடும்ப நலத் திட்டங்களுக்கு சேர வேண்டிய வரி வருவாய் அரசுக்கு கிடைக்காமல் போயுள்ளது. இரண்டாவதாக, சலுகை மோசடிகள் இதில் சுமார் 6.7 பில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் பொதுமக்களின் பங்கு 36% உள்ளது. அதாவது தங்கள் உண்மையான வருமானத்தை மறைத்தோ அல்லது குடும்ப சூழ்நிலையை பொய்யாக காட்டியோ அரசிடமிருந்து தவறான முறையில் நிதியுதவி பெற்றுள்ளனர். மறுபுறம் 12% மருத்துவர்களால் செய்யப்பட்டுள்ளது. தேவையற்ற சிகிச்சைகளை பரிந்துரைப்பது அல்லது செய்யாத சிகிச்சைக்கு கட்டணம் வசூலிப்பது போன்றவை இதில் அடங்கும். மோசடிகளை கண்டுபிடிப்பதில் அரசு முன்னேற்றம் கண்டிருந்தாலும் இழந்த பணத்தை மீட்பதில்தான் பெரும் சிக்கல் உள்ளது. தனிநபர்கள் மோசடி செய்தால் அவர்களது எதிர்கால உதவித்தொகையில் பணத்தை பிடித்துவிடலாம். ஆனால் நிறுவனங்கள் மோசடி செய்துவிட்டு தங்களை திவால் ஆனதாக அறிவித்து விடுவதால் அல்லது தலைமறைவாகி விடுவதால் அந்த பணத்தை மீட்பது கடினமாக உள்ளது. இந்த நிலையை மாற்ற கட்டுமான துறையில் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது உட்பட இந்த ஆண்டு முதல் சோதனைகள் மற்றும் வரி கட்டுப்பாடுகள் மிக கடுமையாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் கடற்படையின் கண்காணிப்பு திறனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் ஒரு முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பிரான்ஸ் ராணுவம் தனது கடற்படை பயன்பாட்டிற்காக 6 ஆளில்லா ஹெலிகாப்டர்களை ஏர்பஸ் ஹெலிகாப்டர்ஸ் நிறுவனத்திடம் ஆர்டர் செய்துள்ளது. நீண்ட நேரம் வானில் பறந்து குறிப்பிட்ட இலக்கை மிக துல்லியமாக கண்காணிக்கும் திறன் கொண்ட இந்த ஹெலிகாப்டர்கள் வரும் 2028ஆம் ஆண்டுக்குள் கடற்படை வசம் ஒப்படைக்கப்பட உள்ளன. மனிதர்களுக்கு ஆபத்தான மற்றும் சிக்கலான இடங்களில் இந்த ஆளில்லா ஹெலிகாப்டர்கள் சென்று தகவல்களை சேகரிக்கும். அந்த தகவல்களை வைத்து பின்னாலேயே வரும் மனிதர்கள் இயக்கும் ஹெலிகாப்டர்கள் தாக்குதலை நடத்தும். இத்தகைய நவீன தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தும் உலகின் முதல் நாடு என்ற பெருமையை பிரான்ஸ் பெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. பாரிஸின் மையப்பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்ற கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட கட்டிட விபத்தில் பலர் படுகாயம் அடைந்துள்ளனர். பாரிஸின் 11ஆம் வட்டாரத்தின் ரூ அமலாட் வீதியில் அமைந்துள்ள ஒரு கட்டிடத்தின் 5வது தளத்தில் சுமார் 50 பேர் பங்கேற்ற இரவு நேர களியாட்டம் உற்சாகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென அந்த தளம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானதில் அங்கிருந்தவர்களில் சுமார் 20 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இவர்களில் ஒருவரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக உள்ளூர் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புப் படையினர் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த கட்டிடத்தில் இருந்த அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டதுடன் மீட்பு பணிகளுக்காக ரூ அமலாட் சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து ஆய்வு செய்ய பொறியியல் வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் கட்டிடத்தின் கட்டமைப்பு தோல்வியே விபத்திற்கு காரணம் என கருதப்படுகிறது. மேலும் கட்டிடத்தின் பழமையான தன்மை மற்றும் ஒரே இடத்தில் அதிகப்படியான நபர்கள் கூடியதால் ஏற்பட்ட பாரம் ஆகியவை இந்த துயர சம்பவத்திற்கு காரணமாக அமைந்திருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகிக்கிறது.
பாரிஸின் 20வது வட்டாரத்தில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட 35 வயதான எல்ஹாசன் தியாரா என்பவர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட சில நிமிடங்களிலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் அவர் கைது செய்யப்பட்ட போது பதிவான கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகி பரபரப்பை கூட்டியுள்ளன. அந்த காட்சிகளில் எல்ஹாசன் தியாரா காவல்துறையினரின் பிடியிலிருந்து விலகிச் செல்ல முயல்வதையும் அவரை தடுக்க முயன்ற காவல்துறையினர் அவரை இழுத்து தரையில் தள்ளுவதையும் காண முடிகிறது. காவல் நிலையத்திற்குள் நடந்த இந்த திடீர் மரணம் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் தற்போது வெளியாகியுள்ள இந்த வீடியோ காட்சிகள் வழக்கின் விசாரணையில் முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகள் மீது கடுமையான சுங்கவரிகள் விதிக்கப்படும் என்று டொனால்டு ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆர்டிக் பிராந்தியத்தின் பாதுகாப்பு அமெரிக்காவிற்கு மிக அவசியம் என கூறியுள்ள ட்ரம்ப் டென்மார்க் மறுத்தாலும் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதில் உறுதியாக உள்ளார். டொனால்டு ட்ரம்பின் இந்த தன்னிச்சையான போக்கிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதிகள் குழு ஒன்று டென்மார்க்கிற்கு ஆதரவு தெரிவிக்க அங்கு விரைந்துள்ளது. மறுபுறம் டொனால்டு ட்ரம்பின் மிரட்டலை எதிர்கொள்ள டென்மார்க், ஜெர்மனி, ஸ்வீடன், நார்வே மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் கிரீன்லாந்தில் தங்கள் ராணுவ படைகளை குவிக்க தொடங்கியுள்ளன. குறிப்பாக இமானுவல் மக்ரோன் ஏற்கனவே முதற்கட்ட ராணுவ வீரர்களை அங்கு அனுப்பியுள்ள நிலையில் வரும் நாட்களில் தரை, வான் மற்றும் கடற்படை பிரிவுகளையும் அனுப்பவுள்ளதாக அறிவித்துள்ளார். இதனால் தற்போது ஆர்டிக் பிராந்தியத்தில் சர்வதேச போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. பிரான்ஸ் பிரதமர் செபாஸ்தியன் லெகோர்னு 2026ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் திட்டங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை சீர் செய்யும் நோக்கில் பட்ஜெட் பற்றாக்குறையை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% குறைப்பதை இலக்காக கொண்டு இந்த பட்ஜெட் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கிய அறிவிப்பாக வருமான வரி உயர்வு, அதாவது இன்கம் டாக்ஸ் ஹைக் எதுவும் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணவீக்கத்தால் அவதிப்படும் நடுத்தர குடும்பங்களுக்கு இது பெரும் ஆறுதலாக அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி குறைந்தபட்ச ஊதியத்தைப் போல 1 முதல் 1.4 மடங்கு வரை வருமானம் பெறும் சுமார் 3 மில்லியன் குடும்பங்களுக்கு பிரைம் ஆக்டிவிட்டி எனப்படும் செயல்பாட்டு ஊக்கத்தொகை மாதம் சராசரியாக 50 யூரோக்கள் வரை உயர்த்தப்படும். சமூக நலத்திட்டங்களை ஒரு பெரிய மாற்றமாக பல்வேறு உதவித்தொகைகளை தனித்தனியாக பெறுவதற்கு பதிலாக ஒரே நாளில் பெறும் வகையில் ஒருங்கிணைந்த சமூக உதவித்தொகை என்ற புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதே சமயம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி, வீட்டு வாடகை உதவி மற்றும் ஓய்வூதியர்களுக்கான வரி சலுகைகள் ஆகியவை எந்த மாற்றமும் இன்றி தொடரும். அத்துடன் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு இந்த பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதுவரை உதவித்தொகை பெறும் மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட 1 யூரோ உணவு திட்டம் இனி அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும். இது மாணவர் சமூகத்தினர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் கல்வித்துறையில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக 2000 புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படும். வீட்டு வசதித்துறையை பொறுத்தவரை சமூக வீடுகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படுவதுடன் வீடுகளை புதுப்பிப்பதற்கான மேப்ரைம் ரேனோ திட்டம் இந்த ஆண்டும் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் வீட்டு உரிமையாளர்களுக்காக ஒரு புதிய சட்ட அந்தஸ்து உருவாக்கப்படும் என்றும் பிரதமர் உறுதியளித்துள்ளார். பிரான்சில் வேலை தேடுபவர்களுக்கான உதவித்தொகை மற்றும் வழிகாட்டுதல் அமைப்பான பிரான்ஸ் ட்ரவேல் தனது கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஒப்பந்த முறிவு, அதாவது ரப்சர் கன்வென்ஷனல் மூலம் வேலையை விட்டுவிட்டு வேலையின்மை உதவித்தொகையை பெற்றுக்கொண்டு வருபவர்களை குறிவைத்து கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. சுமார் 15,000 பேரிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வின் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. இதன்படி ஒப்பந்த அடிப்படையில் வேலையை விட்டவர்களில் 21% பேர் அடுத்த வேலையை தேடுவதில் போதிய ஆர்வம் காட்டவில்லை அல்லது உண்மையான முயற்சியை மேற்கொள்ளவில்லை என்பது கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதில் தலைநகர் பாரிஸை உள்ளடக்கிய இல்டு பிரான்ஸ் பிராந்தியத்தில் 32% பேர் தண்டனைக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த ஒப்பந்த முறிவு முறையானது ஒரு ஊழியர் தனது முதலாளியுடன் பேசி சுமூகமாக வேலையை விட்டுவிட்டு அதே சமயம் வேலையின்மை உதவித்தொகையையும் பெறுவதற்கு வழிவகை செய்கிறது. ஆனால் இந்த வசதி சமீப காலமாக தவறாக பயன்படுத்தப்படுவதாக அரசு கருதுகிறது. அத்துடன் கடந்த சில ஆண்டுகளில் இது மேலும் அதிகரித்துள்ளது. இதனால் அரசின் சுமை அதிகரித்துள்ளது. தற்போது வழங்கப்படும் மொத்த வேலையின்மை உதவித்தொகையில் 26% இவ்வகையில் வேலையை விட்டவர்களுக்கே செல்கிறது. இந்த செலவை குறைக்கவும் ஆண்டுக்கு 400 மில்லியன் யூரோகளை சேமிக்கவும் இலக்கு நிர்ணயித்துள்ள அரசு வரும் காலங்களில் விதிமுறைகளை இன்னும் கடுமையாக்க திட்டமிட்டுள்ளது. வெடிகுண்டுகளை செயலிழக்கச் செய்யும் பயிற்சியின் போது ஏற்பட்ட விபரீதத்தால் 5 காவல்துறையினர் நச்சு புகையை சுவாசித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வால்டிமான் பகுதியில் உள்ள வில்லினூ செயின்ட் ஜார்ஜஸ் நகரில் SDSS என்ற சிறப்பு படைப்பிரிவினர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நச்சுப்புகை குண்டுகளை கையாள்வது குறித்த பயிற்சியின் போது எதிர்பாராத விதமாக புகை கசிந்து வெளியேறியுள்ளது. இதனால் கடுமையான மூச்சு திணறல் ஏற்பட்ட 5 வீரர்கள் அவசரமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர் தற்போது கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.